நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். மலைமேல் மருந்தாகி இருந்த பெருமான் வன்தொண்டருக்காக திருக்கச்சுவரில் இல்லங்கள் தோறும் சென்று அமுது இறந்து பெற்று கொண்டு வந்து அதோடு கரியும் கூடவே தந்தருளி அவருடைய பசியை தீர்த்தான் என்று பார்த்தோம். வந்த மறையவரை காணாது திகைத்து கண்ணீர் ததும்ப முதுவாய் ஓரி என்று துவங்கக்கூடிய பதிகத்தை பாடி, இந்த பதிகத்தை பாடவல்லவர்கள் அவர் என் தலையின் மேல் இருப்பார்கள் என்று அதற்கு பதிக பலனையும் வழங்கியதை நாம் சென்ற பதிவில் கண்டோம். அங்கு சில நாட்கள் தங்கியிருந்துவிட்டு இந்த முக்கோட்பெருமானை சிந்தித்து தனக்கு அருள் செய்த அந்த திருவடிகளை நினைந்து பணிந்து செஞ்சொல் தொடை மாலை, செஞ்சொல் தொடை என்பது செஞ்சொல்லாலான பதிகங்கள், அவற்றை அந்த பெருமான் மீது சார்த்தி என்று சொல்ற சொல்கிறார் சேக்கிழார். இந்த முதுவாயூர் என்ற ஒரு பதிகம் மாத்திரம்தான் தற்போது கிடைக்கிறது. ஏனைய பதிகங்கள் மறைந்து போயின. அந்தி செக்கர் பெருகொழியார் அமரும் காஞ்சி மருகு மருங்கு அணைந்தார். அங்கிருந்து காஞ்சி மாநகருக்கு சென்றடைந்தாராம் சுந்தரர். அந்த ஊர் மக்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அன்று வெண்ணெய்நல்லூரில் அரியும் அயனும் தொடர்வரிய வென்றி மழ வெள்விடை உயர்த்தார். வேத முதல்வராய் வந்து நின்று சபை முன் வழக்கு உரைத்து நேரே தொடர்ந்து ஆட்கொண்டவர் தாம் இன்று இங்கு எய்த பெற்றாவும் என்று எயில்சூழ் காஞ்சி நகர் வாழ்வார். மதில் சூழ்ந்த காஞ்சி நகரத்தில் உள்ள வாசிகள் எல்லாம், நகரவாசிகள் எல்லாம், அடியார்கள் எல்லாம் என்ன நினைத்தார்கள்? அன்று ஒரு நாள் திருவெண்ணெய்நல்லூரில் இந்த மாலையன் காணாத இந்த பெருமான் வேத முதல்வன் அவன் அந்த அந்தணனாக வந்து சபைக்கு முன்பு நின்று, இவன் என் அடியான், வழி வழி அடிமை செய்யும் குலத்தில் வந்தவன் என்று கூறி தடுத்தாட்கொண்ட அந்த ஒரு நிகழ்ச்சியை, வரலாற்றை நினைத்து நினைத்து உருகக்கூடிய அடியார்கள் அந்த காஞ்சி மாநகர் அடியார்கள். அப்படிப்பட்டவர் இன்று இங்கு வந்தார், எழுந்தருளி இருக்கிறாரே, அதற்கு நாம் என்ன பேறு பெற்றோம் என்று நினைத்தார்களாம். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி. குருநாதர் நமது ஊருக்கு வரும்பொழுது அவரை வரவேற்க வேண்டும் என்று எண்ணினார்கள். மகர தோரணங்களை எல்லாம் கட்டி தீபம், நிறை குடங்கள், தூபம், கொடி ஆகியவற்றை எல்லாம் அங்கு நிறுவி அந்த மனைகள் தோறும் அலங்கரித்தார்களாம். அந்த ஊரில் இருக்கிற வீடுகளெல்லாம் அலங்கரித்தார்கள். ஆடல் பாடல் அவையெல்லாம் அங்கு நிறைந்து விளங்கினவாம். முழவு ஓசை எங்கும் ஒலிக்கிறது. பற்பல தொண்டர்கள் கூடி அந்த ஊரின் எல்லையில் வந்து அவரை வரவேற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஆண்ட நம்பிக்கை, பெருமா பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட நம்பி நம்பி ஆரூருக்கு நிகழ்ந்தது. அது சேக்கிழார் சொல்லும்பொழுது, ஆண்ட நம்பி எதிர்கொண்ட அடியார் வணங்க எதிர் வணங்கி, அவர்கள் வணங்குவது இருக்கட்டும், தானும் அவர்களை வணங்கினாராம். அதனால்தான் அந்த இந்த அவதார நோக்கமே அடியார்க்கு அடியான் ஆவ ஆவதை சிறப்பிப்பதுதான். அதற்காக ஏற்பட்டதுதான் இந்த திருத்தொண்ட தொகை. சிவனடியார்கள் அனைவரையும் நாம் வழிபட வேண்டும். அவர்களை கண்ணால் கண்டவுடனேயே அவர்களை வணங்க வேண்டும். அவர்கள் புகழை பேச வேண்டும். அவர்களுடைய புகழை செவிகள் கேட்க வேண்டும் என்றெல்லாம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அந்த மதில் கோபுரங்களை எல்லாம் கடந்து, இந்த மாளிகைகள்லாம் நிறைந்த வீதிகள்லாம் அவற்றையெல்லாம் கடந்து மங்கள வாத்தியங்கள் எல்லாம் ஒலிக்கின்றன. அவற்றையெல்லாம் கேட்டவராக தொண்டர் பெருகு திரு ஏகாம்பரம் சென்று எய்தினார். தொண்டர்கள் விரும்பி அந்த தலத்தை வழிபடுகிறார்கள். முக்தி கஷேத்திரங்களுக்குள் ஒன்று காஞ்சி மாநகரம். காஞ்சியில் வசிக்கவே முக்தி. எப்படி தில்லையை கண்டால் முக்தியோ அதுபோல காஞ்சியில் வசித்தாலே முக்தி. அங்கு ஏகாம்பரம் சென்றார், ஏகாம்பரேஸ்வரருடைய கோயிலுக்கு சென்றார் என்பதை கச்சி ஏகம்பம் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த ஏகாம்பரம் சென்று எய்தினார் என்கிறார் சேக்கிழார். தொண்டை நாட்டுக்கே மணி போன்று விளங்குவது அந்த காஞ்சி மாநகரம். அறச்செல்வி, மலையரசன் புதல்வி உமாதேவியார் அங்கு இறைவனை வழிபட்ட தலம். கம்பையாற்றின் கரையில் மணலால் சிவலிங்கம் செய்து வழிபட்ட தலம். அதனுடைய பெருமையை இன்று போல பேசலாம். அவ்வளவு எவ்வளவு பேசினாலும் நிறைவு பெறாத ஒரு பெருமையுடையது அந்த திருத்தலம். அதை சேக்கிழார் ஒரே வரியில் சொல்கிறார். ஆழி நடுமால், கடலில் அரிதுயில் கொண்டிருக்கக்கூடிய நெடிய மால், அயன், பிரம்மன் ஆகிய அமரர்கள் அங்கு வந்து குவிகிறார்கள். அப்படிப்பட்ட கோபுரம், கோபுரத்தை சார்ந்த சன்னதி எல்லாமே இருக்கிறது. அதனை எல்லாம் வணங்கினார் என்கிறார். தலத்தின் பெருமையையும் மூர்த்தியினுடைய பெருமையையும் நாம் ஒரு சேர உணர்கிறோம். பூமியில் அந்த உடல் படியுமாறு விழுந்து வணங்குகிறாராம். மேனி பொருந்த வணங்கி புகுந்தருளி, உள்ளே சென்று இந்த ஏகாம்பரமூர்த்தி ஏகாம்பரேஸ்வரரை தரிசிக்கிறாராம். வணங்கினார், வலம் கொண்டார், பொற்கோயிலுள் வந்தார் என்கிறார். அணுக்க வந்தொண்டாராம். அப்படி அடியார்கள் சூழ கச்சியம்பனை சென்று வணங்கிய சுந்தரர் கைகளை கூப்பிக் கொண்டு முன் அணைவார். கம்பையாறு பெருகின பெருகி வர ஐயர் தமக்கு மிக அஞ்சி ஆறத் தழுவி கொண்டிருந்த மையுலாவும் கரு நெடுங்கண் மலையாள் என்றும் வழிபட, என்றும் வழிபடுகிறாள். இன்றைக்கும் அவளுடைய பூஜை முடிவதில்லை என்று பெருமானே சொல்கிறார். பூம் செய்ய கமலச் சேவடிக்குள் திருந்து காதலுடன் விழுந்தாராம் சுந்தரர். அந்த கமலச்சேவடியின் கீழ் சென்று விழுந்தார். முன்பு கம்பையாறு பெருகி வரும்பொழுது அதற்கு அஞ்சி அந்த காமாட்சியாகிய அந்த உமாதேவி சிவபெருமானை ஆறத் தழுவிக்கொண்டாள்.
அந்த கள்ளக்கம்பன் அவன். அந்த பெருமான் என்றும் வழிபட்டு ஏத்தும். அந்த இறைவனை என்றென்றும் வழிபடுகிறாள். அந்த வழிபாடு எப்படிப்பட்டது? எழ்கல் இன்றி ஈசனை, ஒரு குறையுமில்லாத ஒரு வழிபாடு. யாரும் ஒன்றும் அதை குறை சொல்லவே முடியாது. வழிபாடு செய்வாள் போல். அந்த வழிபாடு என்ற சொற்றொடர் இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமியோட தேவாரத்தில் வருகிறது. நாம் பின்னால் பார்க்க போகிறோம். அந்த இறைவனுடைய சன்னதியில் நிலமுற விழுந்து வணங்கினாராம். காதலுடன் விழுந்தார் என்கிறார். விழுந்து போற்றி பரவசமாய் விம்மி எழுந்து மெய்யன்பால் வாழ்த்த வாழ்ந்த சிந்தை உடன் பாடி மாறா விருப்பில் புறம்பூந்து. அப்போது சில பதியங்கள் அவர் பாடியிருக்கக்கூடும். அவையெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறவில்லை. நமக்கு கிடைத்ததெல்லாம் இந்த ஆலந்தான் உகந்த அமுது செய்தானே என்ற ஒரே திருப்பதி. இது நம்முடைய புண்ணிய குறைவு என்று சொல்லாமல் என்ன சொல்வது? தரிசனம் செய்துவிட்டு ஊர் எல்லையில் வந்தார். மீண்டும் அதற்குள் ஏகப்பட்ட சிவாலயங்கள் இருக்கின்றன. கச்சி பல தளியும் ஏகம்பத்தும் என்று அப்பர் சொன்னது போல பல தளிகள் பல சிவாலயங்கள் இருக்கக்கூடிய தலம் அது. காசி மாநகர் போலவே காஞ்சி மாநகரும் விளங்குகிறது. திரும்பிய இடங்களெல்லாம் சிவாலயங்கள். அந்த தலத்தில் உள்ள பல தளிகளுள் ஆலயங்கள் நிரம்ப இருக்கிறது அல்லவா? ஆகவேதான் சேக்கிழார் கச்சி நகர் தாழ்ந்த சடையார் ஆலயங்கள் பலவும் சார்ந்து பல சிவாலயங்களை சென்று தரிசித்திருக்கிறார். எல்லா சிவாலயங்களுக்குமே அவர் பாடியிருந்திருக்கலாம். ஓரிரு சிவாலய மேல் பாடிய பதியங்கள் மாத்திரம்தான் என்று கிடைக்கிறது. அதையெல்லாம் சென்று வணங்கினாராம். காஞ்சி மன்னும் திரு காமகோட்டம் சென்று இறைஞ்சி. காமகோட்டம் என்பது காமாட்சி தேவி என்னுடைய ஆலயம் விளங்கக்கூடிய இடம். காமகோட்டம் என்பது இந்த காமாட்சியினுடைய கோயில் இருக்கக்கூடிய இடம். அதை இறைஞ்சினாராம், அதை வணங்கினாராம். பிறகு திருமேற்றளி என்ற ஒரு திருத்தலத்தை சென்றடைகிறார்.
அதாவது காஞ்சி நகருக்கு மேல் திசையில் இருக்கிறது மேல்தளி, காஞ்சி மேல்தளி, பழையாறை மேற்றளி, இப்படியெல்லாம் திசையை வைத்து கூட அந்த கோயிலை அடையாளம் காண முடிகிறது. அந்த திருமேற்றளியை வந்து அடைந்து ஆறாத அன்போடு பணிந்து நொந்தா ஒன்சுடரே என துவங்கக்கூடிய பாரார் பெருமை திருப்பதிகம் பாடி மகிழ்ந்து பரவினாராம். அந்த பெருமை மிக்க அந்த திருப்பதிகத்தை நாமும் இப்பொழுது சிந்திப்போம். அது நட்டராகம் என்ற பண்ணில் அமைந்திருக்கிறது. இந்த பதிகத்தை பாடவல்லவர்கள் சிவலோகம் சேர்வார்கள் என்று அதற்கு பய பதிக பலனையும் குறிப்பிட்டிருக்கிறார் சுந்தரம். அது கச்சி மேற்றளி என்று சொல்வார்கள், திருமேற்றளி என்றும் சொல்வது வழக்கம். இந்த பதிகத்தில் திருமேற்றளி திருமேற்றளி என்று பல இடங்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நிறைவு பாடலில்தான் இந்த காஞ்சியில் உள்ள திருமேற்றளி என்ற ஒரு பொருள் விளங்குகிறது. பாரூர் பல்லவன் ஊர், அது பல்லவ நாட்டைச் சேர்ந்தது தானே. அதில் காஞ்சி மாநகர் வாய் என்று சீர்ஊர் புறவில் திருமேற்றளி சிவனே என்கிறார். இங்குதான் இது கச்சி மேற்றளியின் மீது அமைந்த பதிகம் என்பது உறுதிப்படுகிறது. இங்கும் சுவாமி சன்னதி மாத்திரம்தான் இருக்கும். அந்த ஊரிலேயே காமாட்சிக்கு மாத்திரம்தான் தனி சன்னதி, அதாவது அம்பிகையினுடைய சன்னதி இருக்கக்கூடிய ஒரு ஒரே கோயில். மற்ற கோயிலில் சுவாமி மாத்திரம்தான் இருப்பார். அதில் அம்பிகை பாகம் பெரிய ஆளாக இருப்பதாகத்தான் நாம் வழிபட வேண்டும். அம்பிகை இல்லை என்று சொல்லக்கூடாது. அம்பிகை அந்த ஒப்பிலா நாயகி உடன் உரைகிறாள், நீங்காது உரைகிறாள், பாகம் பெரிய ஆளாக இருக்கிறாள், அபின்ன சக்தியாக விளங்குகிறாள். நொந்த உன் சுடரே நுனையே நினைந்திருந்தேன், வந்தாய் போயறியாய் மனமே புகுந்து நின்ற சிந்தாய் எந்தை பிரான் திருமேற்றளி உறையும் எந்தாய் உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. ஏ ஏ என்னுடைய மனத்தில் வந்து புகுந்து விட்டாய். இனிமேலாவது நீ போவதாவது அது உனக்கும் பொருந்தாது, அடியேனுக்கும் பொருந்தாது. அடியேனுக்கு பொருந்தாது என்பதால் அடியேன் உன்னை உண்மையாகவே வழிபடவில்லை என்று அல்லவா ஆகிவிடும். உனக்கு பொருந்தாது என்றால் நீ என்னை அடியனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏதோ வழிபட்டான் என்பதற்காக மட்டும் வந்துவிட்டு திரும்பி போய்விடுவாய் என்றல்லவா ஆகிவிடும். நீயோ என் மனத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறாய், நானோ உன்னை மறக்காமலே இருக்கிறேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? வந்தாய் போய் அறியாய் மனமே புகுந்து நின்ற பெருமான் நீ, என்னுடைய சிந்தையில் சிவனாய் திகழ்பவன் நீ, திருமேற்றளி உறையும் எம்பெருமானே எந்தாய் உன்னையல்லால் இனி உன்னை தவிர யாரை வழிபடுவேன், யாரை போற்றுவேன், யாரை வணங்குவேன் என்கிறார். ஆள்தான் பட்டமையால் அடியார்க்கு தொண்டுபட்டு கேட்டேன் கேட்பதெல்லாம் பிறவாமை கட்டொழிந்தேன். அடியார்களுக்கு தொண்டுபடும் பொழுது ஒரே ஒரு விண்ணப்பம், எனக்கு பிறவாமை வேண்டும், அதை தந்துவிட்டால் அது மாத்திரம் போதுமானது. சேட்டார் மாளிகை சூழ் திருமேற்றளி உறையும் மாட்டேயே உன்னையல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. இந்த அடியார்க்கு துண்டுபடுவதால் பிறவாமையும் சித்தித்துவிடும். பெருமான் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய அடியார்களே நமக்காக பரிந்துரைப்பார்கள், தேவாரமே பரிந்துரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த ஒரு வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. இந்த பிறவியே கடைசி பிறவி, இதற்கு மேல் பிறவி இல்லை என்று நமக்கு அந்த எண்ணம் உறுதிப்பட வேண்டும். மோராந்து ஓர் ஒரு கால் நினையாது இருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம் புகவல்லமை பொருளே. ஒரு கால் நான் மறவாது இருந்து விட்டு மறவாமல் இருந்தால் என்ன செய்வது? அப்பொழுதும் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து நீ ஆட்கொள்ள வல்லவன். சேரா தன்கழனி திருமேற்றளி உறையும் ஏரே உன்னை அல்லால் இனி ஏத்த மாட்டேனே. உற்றார் சுற்றம் என்னும் அது விட்டு முன்னடைந்தேன். எல்லாரையும் நீக்கிவிட்டு நீ ஒருவனே நிரந்தரமானவன், சாஸ்வதமானவன் என்பதை உணர்ந்து விட்டேன்.
ஆகவேதான் உன்னிடத்தில் வந்து தஞ்சமடைந்தேன். எற்றால் என் குறைவு என் இடரை தொடர்ந்து துறந்து ஒழிந்தேன். அப்படி உன்னை வந்து அடைந்ததால் என்னுடைய இடர்கள் எல்லாம் அப்பொழுதே அந்த வினாடியே மறைந்து ஒழிந்தன. செற்றாய் மும்மதிலும் திருமேற்றளி உறையும் பற்றே நுண்ணை அல்லால் பணிந்து ஏத்த மாட்டேனே. உன்னை தவிர யாரையும் பணிந்து வாழ்த்தவே மாட்டேன், நரஸ்துதி செய்ய மாட்டேன். உன்னை வணங்கிய தலையால் வேறு எவரையும் வணங்க மாட்டேன். உன் திறம் கேட்ட செவியால் வேறு எதையும் கேட்க மாட்டேன். எரிபொன் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கண்மின்களோ என்றார் அப்பர். அவனுடைய திறத்தை தான் நாம் கேட்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் கேட்டு என்ன பயன்? எம்மான் எம்மன்னை என்றவர் இட்டு இறந்து ஒழிந்தார். மெய்மாலாயின தீர்த்து அருள் செய்யும் மெய்ப்பொருளே மைமானார் உரியாய் கனம் மேற்றளி உறையும் பெம்மான் உன்னை அல்லால் பெரிதேத்த மாட்டேனே. என்னை ஈன்றவர்களெல்லாம் நில உலகத்தை விட்டு சென்று விடுகிறார்கள். இப்பொழுது எனக்கு சுற்றத்தார்கள் உறவினர் என்பது எல்லாம் நீ ஒருவனே. என்னுடைய வினைகளையெல்லாம் தீர்த்து வைத்து அருள் செய்யும் மெய்ப்பொருளானவனும் நீ ஒருவனே தான். ஆகவே உன்னை அல்லால் யாரையும் பெரிதாக நான் வணங்க மாட்டேன் என்கிறார். நானே உன்னடியே நினைந்தேன் நினைதலுமே உன்னேறி உடலம் பூந்தாயன் உன் சுடரே தேனே இன்னமுதே திருமெற்றளி உறையும் கோனே உன்னை அல்லால் குளிர்ந்து ஏத்த மாட்டேனே. கையார் வெஞ்சிலை நாணதன் மேல் சரம் கோத்தே இதாய் மும்மதிலும் எரியுண்ண எம்பெருமான் செய்யார் பூ பைங்கமல திருமேற்றளி உறையும் ஐயா உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. திரிபுர தகனம் செய்த பெருமானே, உன்னை அல்லால் வேறு யாரையும் நீ வணங்க மாட்டேன். விரையார் கொன்றையினாய் விமலா இனி உன்னை அல்லால் உரையேன் ஆவதனால் உடலில் உயிர் உள்ளளவும்.
இந்த உடலில் உயிர் உள்ள அளவும் உன்னை தவிர எதையும் நினைக்க மாட்டேன், யாரையும் பற்றி சிந்திக்க மாட்டேன், யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன், உன்னை அல்லால். திரையா தன்கழனி திருமேற்றளி உறையும் அறையா உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. நிலையாய் நின் அடியே நினைந்தேன் நினைதலுமே தலைவா. நில் நினைய பணித்தாய் சலம் ஒழிந்தே. உன்னை நினையுமாறு செய்து செய்தாய் செய்தருளினாய். இல்லாவிட்டால் எனக்கு உன் நினைவு எங்கேருந்து வரப்போகிறது? இதெல்லாம் நாம் நினைக்க வேண்டிய சிந்தனைகள். இன்று நாம் ஏதோ திருநீர் பூசிக்கொண்டிருக்கிறோம், ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருக்கிறோம், கோயில் கோயிலாக போகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, இவற்றுக்கெல்லாம் தூண்டுகோலாக காரண காரண காரியனாக இருக்கக்கூடிய கடவுள் இந்த சிந்தனையை நமக்கு வரவழைக்காதிருந்தால் இவற்றையெல்லாம் நாம் அருகே சென்று கூட பார்த்திருக்க முடியாது. அதற்காக தான் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் தாழ் வணங்கி என்றார் மாணிக்கவாசகர். அவன் அருள் இருக்க வேண்டும். நின் நினைய பணித்தாய் என்கிறார். உன்னை நினைக்குமாறு என்னை பணித்தாய், அதனால் என்னுடைய வினைகள் யாவும் நீங்கின. சிலையார் மாமுதல் சூழ் திருமேற்றில உறையும் மலையே உன்னை அல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. பாரூர் பல்லவன் ஊர் மதில் காஞ்சி மாநகர்வாய் சீரூரும் புறவில் திருமெற்றளி சிவனை ஆரூரன் அடியான் அடித்தொண்டன் ஆரூரன் சொன்ன சீரூர் பாடல் வல்லார் சிவலோகமும் சேர்வாரே. ஆரூரனுக்கு அடியவன், அடித்தொண்டன் இந்த ஆரூர் நம்பி ஆரூரன் சொன்ன இந்த பாடல்களை வல்லவர்கள் சிவலோகத்தை சென்று அடைவார்கள் என்று இந்த பதிகத்திற்கு பலனையும் சொல்லியிருக்கிறார் நம்பியாரூரர். காஞ்சிபுரத்தில் உள்ள மற்றொரு பாடல் பெற்ற தலம், அதிலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பதிகம் ஒன்றே தான் கிடைக்கிறது. இந்த திருமேற்றளியை வணங்கிவிட்டு, அதாவது நொந்தா உன் சுடரே என்ற பெருமை திருப்பதிகத்தை அந்த பெருமானுக்கு முன்பு பாடிவிட்டு ஓணகாந்தன் தளிமேவும் ஒருவர் தம்மை உரிமையுடன் பேணி அமைந்த தோழமையால் பெருகும் அடிமை திறம் பேசி காணமோடு பொன் வேண்டி நெய்யும் பாலும் கலை விளங்கும் யானப்பதிகம் எடுத்து ஏத்தி எண்ணி நிதி பெற்று இனிது இருந்தார். எல்லாவற்றையும் ஒரே பாடலில் அமைத்து விட்டார் சேக்கிழார் சுவாமி. இந்த ஓணகாந்தன் தளி என்ற தலத்தை வந்து அடைந்தாராம். அப்பொழுது சுவாமி கிட்ட உரிமையோடு ஒரு பதிகம் பாடுறார். என்ன உரிமை? தம்பிரான் தோழன் என்ற உரிமை. என்ன கேட்டாலும் பெருமானிடத்தில் தைரியமாக கேட்கலாம். அந்த உரிமையோடு கேட்கக்கூடியவர் சுந்தரர். அடிமை திறத்தை பேசினாராம் அந்த பதிகத்தில். உனக்கு அடியேன், உனக்கு வன்தொண்டு பேசியவன், உனக்கு என்றென்றும் ஏழேழு பிறவிக்கும் அடிமையாக இருப்பவன், எனக்கு என்ன வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ முற்றும் அறிந்தவன். என்னிடத்தில் பணம் இல்லையா, செல்வம் செல்வம் இல்லையா, பொன் இல்லையா, நான் வேண்டினால் அதனை உடனே கொடுத்து விடுகிறாய். பொன்னை தந்து என்னை போகம் புணர்த்த நன்மையினார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே என்று பார்த்தோம். பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய பெருமான் மெய்ப்பொருளையும் சேர்த்து வழங்குகின்றான். அந்த தோழமை திறத்தோடு அந்த ஓணகாந்தன் தளி பெருமானை பாடுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எனக்கு பொன் கொடுத்தருள்வாயாக என்று குறிப்போடு இந்த பதிகம் பாடப்பெற்றதாக சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். எண்ணற்ற நிதியத்தை பெருமான் வழங்கினாராம் இந்த பதிகத்தை கேட்டவுடனே. எண்ணில் நிதி பெற்று இனிது இருந்தார் என்கிறார். அந்த பதிகம் துவங்குவதே இந்த நெய்யும் பாலும் என்றுதான் ஆரம்பிக்கும். அதை அப்படியே எடுத்தாள்கிறார் பெரிய புராணத்தில். நெய்யும் பாலும் கலை விளங்கும் யானப்பதிகம் எடுத்து ஏத்தி அந்த அழகிய பதிகத்தை எடுத்து போற்றி எண்ணற்ற நிதியங்களை எல்லாம் பெற்று இனிதாக இருந்தாராம் அந்த தலத்தில். இது ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ளது. ஓணன் காந்தன் என்ற இரண்டு அசுரர்கள் வழிபட்ட தலம். ஓணன் வழிபட்ட சிவசன்னதி தனியாக இருக்கும், காந்தன் வழிபட்ட சிவசன்னதி தனியாக இருக்கும். இந்த இரண்டு சிவ சன்னதிகளையும் அந்த ஒரே ஆலயத்தோடு தரிசிக்கலாம். ஓணகாந்தன் தளியுளீரே என்கிறார் சுந்தரர். இந்த ஓணகாந்தன் தளியில் இருக்கிறான், உள்ளே இருக்கிறான். கோயில் உளாயோ என்று கேட்கிறார் பின்னால் சுவாமி என்றார். நீ கோயிலில் தான் இருக்கியா என்று ஒரு உரிமையோடு கேட்கிறார், நட்பு திறத்தோடு கேட்கிறார். நாம் கேட்பது போல, நாம் கேட்டால் அது நாத்திகமாகிவிடும், அவர் கேட்டால் அது உரிமை. அது வன்றொண்டருடைய ஒரு பாணி என்று சொல்லலாம். அப்படி ஒரு உரிமையோடன் பெருமானை பொன் கேட்கும் அழகு. இந்த பதிகமே ஒரு அற்புதமான ஒரு திருப்பதிகம். சுவாமியை ஏதோ ஒரு நெடுநாள் தோழன் கேட்பது போல உரிமையோடு, சில சமயம் அதட்டி கேட்பது போல இருக்கிற, நீ கொடுக்காவிட்டால் நான் போக மாட்டேன் என்று சொல்வது போல அந்த துணியோடு விளங்கக்கூடிய ஒரு திருப்பதிகம் நெய்யும் பாலும் என்று துவங்கக்கூடிய இந்த திருப்பதிகம். இதனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் அடுத்த பதிவில் நாம் காண்போம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்ற நூலாடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.